ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கார சட்னி வைக்கிறதுக்கு தான் தேவையான பொருளெல்லாம் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்குவோம். போட்டாச்சு. இப்போ அதுக்கப்புறமா வெள்ளைப்பூடு போட்டாச்சு. ஒரு நாலு பல் வெள்ளைப்பூடு நல்லா மு கடலைப்பருப்பு வந்து முருக வேகவும் க பூண்டு போட்டுக்கிடலாம். இப்போ அதையும் கொட்டிடலாம். சரி, வெங்காயம் ஒரு வெங்காயம் மட்டும் சும்மா நம்ம வந்து அரைக்கிறதானே, எப்படினாலும் பொடுசாலாம் நறுக்க வேண்டியதில்லை, போட்டிருக்கேன். அதை நல்லா கொஞ்சம் கண்ணாடி பதம் வர வரைக்கும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதோட ஒரே ஒரு தக்காளி நல்லா பொடுசாக நறுக்கி போட்டிருக்கேன். அதோட இன்றைக்கி வந்து வரமிளகாய் போடாமல் வந்து பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். நம்ம வந்து பச்சை மிளகாய் எப்பயுமே எண்ணெயில் போடுறப்போ ரெண்டாக கீறி தான் போடணும், இல்லைன்னா வெடிச்சிரும், வெடி மூஞ்சில கீஞ்சில பட்டுரும். அதனால் வெடிச்சு கீறி போட்டாச்சு. ஒரே ஒரு தக்காளி தான் எல்லாம் போட்டு வதக்கி நல்லா வதங்கினதுக்கப்புறமா மல்லித்தழை இருந்தால் மல்லித்தழை போடலாம், இல்லைன்னா நம்ம இந்த விதை மல்லி விதையே போட்டுக்கிடலாம். ஏன்னா மல்லி இலை இருக்கிறதுனால நான் வந்து மல்லி விதை போடலை. இப்போ வந்து நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ அதோட கொஞ்சம் பொட்டுக்கடலை பொட்டுக்கடலையும் போட்டு நல்லா அந்த எண்ணெயிலேயே வதக்கி எடுத்துக்கிடலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மர மல்லி இலையும் கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி இப்போ வந்து அதை வந்து ஆற வச்சுக்கிடலாம். இப்போ ஆற வச்சதுக்கப்புறமா நல்லா மிக்சி ஜாரில் போட்டு அதுக்கப்புறம் துணுண்டு கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டு அதோட கொஞ்சம் புளி புளி வந்து வதக்கையிலே போடாமல் நம்ம பச்சையை போடலாம் அப்படின்ட்டு அதை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரைக்கிறப்போ எடுத்து போட்டுக்கலான்னு சின்ன நெல்லிக்காய் அளவு துணுக்காக நான் எடுத்து போட்டிருக்கேன். புளி வந்து இப்போ வந்து ஆறிடுச்சு, நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சாச்சு. அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா நல்லா தாளிக்கும் போது வந்து இதுக்கு வந்து இன்றைக்கி கடுகு உளுந்தம் பருப்பு வந்து கூட உளுந்து வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். கடுகோட கொஞ்சம் உளுந்தம்பருப்பு கூட போட்டு நல்லா முருக வேக விட்டு அதோட ரெண்டு வத்தல் மட்டும் கருவேப்பிலை போடாமல் வத்தல் கி வரமிளகாய் தான் கிள்ளி போட்டிருக்கேன். போட்டு நல்லா தாளித்து எடுத்தோம்னா அந்த உளுந்தம்பருப்பு நல்லா வெந் முருக வெந்ததுனால சாப்பிடையில ந மெ மென்று சாப்பிடையில கொஞ்சம் கடுக்கடுக்கு நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூடான இட்லியும் ரெடி, வாங்க சாப்பிடலாம். அதோட கொஞ்சமாக தேங்காய் சட்னியும் வச்சு இந்த இட்லி சூடான இட்லிக்கும் இந்த கார சட்னிக்கும் ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க நாலு இட்லி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி குழந்தைகளுமே விரும்பி சாப்பிட்டுக்கிடுவாங்க. இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போ இப்படியே ரெடி பண்ணி வச்சு பார்த்துக்கலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். சூடாக இருக்குது இட்லியும் சட்னி வந்து தாளிக்கும் போது கொஞ்சம் எண்ணெய் வந்து கொஞ்சம் கூட கொஞ்சம் விட்டோம்னா நமக்கு வந்து காரமும் தெரியாது. இப்போ அதோட ரெடி பண்ணி முடிச்சாச்சு. இப்போ வந்து வேர்க்கடலை வந்திருந்தது. இப்போ வந்து சீசனுங்கிறனால வேர்க்கடலை அதை வாங்கி நல்லா இப்போ எடுத்துகிட்டு பிஞ்செல்லாம் பிறக்கி எடுத்துகிட்டு தான் நம்ம வேக வைக்கணும். இல்லைன்னா உள்ளே இருக்கிறப்போ சூத்தை எதுவுமே இருந்ததுன்னா அதுக்கு அப்படியே கசக்க ஆரம்பிச்சிரும். அதோட இப்போ வேர்க்கடலை வேக வச்சு எடுத்து தட்டி எடுத்து வச்சுட்டு இதோட வீடியோ முடிஞ்சிருச்சு. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.